அனைவருக்கும் வணக்கம். நான் யுவராஜ். இது உங்கள் திறமை தேடி. காலேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? வேலை கிடைக்காம இருக்கீங்களா? எங்கே போனாலும் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான பேங்க் ஆஃப் பரோடாவில் மாதம் ₹15,000 உதவித்தொகையுடன் கூடிய apprentice பயிற்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. அதோட டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போஸ்ட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேங்க் ஆஃப் பரோடாவில் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கான ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 19/2/2025லேருந்து 11/3/2025 வரைக்கும் இருக்கும். ஒரு கேண்டிடேட் அவங்களோட ஒரு ஸ்டேட்டில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதில் நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக் வந்து ஹோம் டிஸ்ட்ரிக் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுக்கலாம். இன்கேஸ் அங்கே வந்து உங்களுக்கு வேக்கன்சி இல்லை அப்படின்னா மேலும் இரண்டு டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே மாதிரி அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் போகிறவங்க இதற்கு முன்னாடி பேங்க் ஆஃப் பரோடாலேயோ அல்லது வேறு எங்கேயோ அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் பண்ணியிருக்கக்கூடாது. அதே மாதிரி அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் இதற்கு முன்னாடி ரத்து செய்யப்பட்டது, ஏதாவது தவறு செய்து அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்லேருந்து டெர்மினேட் ஆகியிருக்கக்கூடாது. அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்கோட அஃபீஷியல் வெப்சைட்டான www.bankofbaroda.co.in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்துக்கலாம். கிரிட்டீரியா 1/2/2025 அன்று வயது 20லிருந்து 28 வயதிற்குட்பட்டவராக இருத்தல் வேண்டும். அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களிலிருந்து ஏதாவது ஒரு இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் பார்த்தீங்க அப்படின்னா 12 மாதங்கள். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் தராங்க. அதே மாதிரி 1/2/2025 அன்று நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணி 4 வருஷத்துக்கு மேலே ஆகியிருக்கக்கூடாது. 4 வருஷத்திற்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 5 வருஷமும், ஓபிசி கேண்டிடேட் நான் கிரீமி லேயருக்கு 3 வருஷமும் தராங்க. டிசபிள்டு பர்சன் ஜென்ரலில் 10 வருஷமும், ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 13 வருஷமும், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 15 வருஷமும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் தராங்க. வேக்கன்சி லிஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குன்னு மொத்தம் 223 வேக்கன்சி இருக்குது. சென்னையில் 90உம், கோயம்புத்தூரில் 20உம், கடலூரில் 5உம், ஈரோட்டில் 10, காஞ்சிபுரம் 20, கிருஷ்ணகிரியில் 5உம், மதுரையில் 10உம், நாமக்கல்லில் 5, சேலம் 6, சிவகங்கையில் 6, தஞ்சாவூரில் 5, திருச்சிராப்பள்ளியில் 7, திருநெல்வேலியில் 6, திருப்பூரில் 6, திருவள்ளூரில் 13, வேலூரில் 9. மொத்தமாக 223 பணியிடங்களுக்கான அறிவிப்பாணை வெளியாகிருக்கு. யூனிட் வைஸாக தமிழ்நாட்டில் வேக்கன்சி லிஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 223 வேக்கன்சி இருக்குது. எஸ்சி கேண்டிடேட்டுக்கு 42 வேக்கன்சியும், எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 2 வேக்கன்சியும், ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 60 வேக்கன்சியும், இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்ஸுக்கு 22 வேக்கன்சியும், அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்டுக்கு 97 வேக்கன்சியும் இருக்குது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா online examination, document verification, test of local language of the state இருக்கும். அதாவது நீங்கள் எந்த ஸ்டேட்டில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டேட்டுக்கான லோக்கல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும். ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஸ்ட்ரக்சர் பார்க்கலாம். ஜென்ரல் அண்ட் ஃபினான்சியல் அவேர்னஸ் 25 கொஷின்ஸ் இருக்கும், 25 மார்க். குவான்டேட்டிவ் ரீசனிங் ஆப்டிடியூட் 25 கொஷின்ஸ் இருக்கும், 25 மார்க். கம்ப்யூட்டர் நாலேஜ் 25 கொஷின்ஸ் இருக்கும், 25 மார்க். ஜென்ரல் இங்கிலீஷ் 25 கொஷின்ஸ் இருக்கும், 25 மார்க். டோட்டலாக உங்களுக்கு 100 கொஷின்ஸ் இருக்கும், 100 மார்க். டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 60 மினிட்ஸ், அதாவது ஒரு மணி நேரம் உங்களுக்கு டெஸ்ட்டு நடக்கும். டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஹிந்தி அண்ட் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இல்லை. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற மார்க்கை வச்சு உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இதில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி மார்க் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஏஜை கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க. ஜாப் ப்ரொஃபைல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை பேங்க்கோட ரெகுலர் எம்ப்ளாயியோ கான்ட்ராக்ட் எம்ப்ளாயியோ கருத மாட்டாங்க. அப்ரெண்டிஸாக ட்ரைனியாக மட்டும்தான் உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பேங்க்கோட ரெகுலர் எம்ப்ளாய்க்கு கிடைக்கிற எந்த பெனிஃபிட்டும் அப்ரெண்டிஸ்க்கு கிடைக்காது. உதவித்தொகை ஸ்டைஃபன் மட்டும்தான் தருவாங்க. கான்ட்ராக்ட் ஆஃப் அப்ரெண்டிஸ்ஷிப், அதாவது கேண்டிடேட் சூட்டபுளான கேண்டிடேட்ஸ் மெரிட் லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா www.apprenticeshipindia.gov.in அப்படின்ற வெப்சைட்லையும் natseducation.gov.in அப்படின்ற வெப்சைட்லேயும் வரும். உங்களுக்கு அப்ரெண்டிஸுக்கான கான்ட்ராக்ட் வந்து டிஜிட்டல் ஃபார்மேட்டில் மட்டும்தான் பேங்க்கோட வெப்சைட்லேருந்து வரும். கேண்டிடேட்ஸ் வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கான அத்தாரிட்டேருந்து பர்மிஷன் வாங்குற வரைக்கும் நீங்கள் அதில் எந்த பணியும் செய்யக்கூடாது. ஸ்டைஃபன் அண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா மெட்ரோ அர்பன் பிரான்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் 15,000 ரூபாயும், ரூரல் செமி அர்பன் பிரான்ச்சில் மாதம் 12,000 ரூபாயும் உதவித்தொகையாக வழங்கப்படும். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா apprenticeship portal of government of இந்தியாவோட அஃபிஷியல் வெப்சைட்டில் nats.education.gov.in அல்லது www.apprenticeshipindia.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் 34 வயசு வரைக்கும் கொடுத்துருந்தாலும் நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணி 4 வருஷத்துக்கு மேலே ஆகியிருக்கக்கூடாது. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஆதார் காப்பி கலர் பிரிண்ட்டை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். அதே மாதிரி பேன் கார்டையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணியிருக்கணும். Valid email ID, valid mobile number வச்சுருக்கணும். உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். உங்கள் 10th and 12th mark sheet கலரில் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். Degree certificate or mark sheet, professional சர்டிஃபிகேட்டை ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். அதே மாதிரி பேங்க் பாஸ்புக் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். உங்களோட சிக்னேச்சரையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். Application and intimation charge disabled பர்சனுக்கு 400 ரூபாயும், எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு 600 ரூபாயும், இடபிள்யூஎஸ், ஜென்ரல், ஓபிசி கேண்டிடேட்ஸுக்கு 800 ரூபாயும் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணணும். நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் இதற்கான அப்ளிகேஷன் ஃபில் பண்ண முடியும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் வெப்சைட்டான Apprenticeship Portals of Government of India, NATS அப்படின்ற போர்ட்டல், அதாவது nats.education.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் ஸ்டூடெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். www.apprenticeshipindia.gov.in அப்படின்ற வெப்சைட்லையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுல ஏதாவது ப்ராப்ளம் இஷ்யூஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, அதற்கான கேண்டிடேட் யூசர் மேனுவல் பார்த்தீங்க அப்படின்னா nats.education.gov.in assets manual student manual PDF அப்படின்றதுல இருந்து டீட்டெயிலாக நீங்கள் படிச்சுட்டு அப்ளை பண்ண. இந்த வீடியோவில் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது டிகிரி முடிச்சுட்டு அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்காக வெயிட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for watching this video.